இது வரைக்கும் பிள்ளையார்பட்டியே போகாதவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்த உடனே பிள்ளையார்பட்டி போன ஃபீலிங் கிடைக்கும் கண்டிப்பாக.
பா.
நாங்கள் வந்து பிள்ளையார்பட்டி ஒன் டைம் போயிருக்கோம். மேரேஜ் ஆகிட்டு ஒரு ஃபஸ்ட் டைமாக போயிருந்தோம். என்னோடய ஹஸ்பண்ட் தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 1 இயர்க்கு முன்னாடி எடுத்த vlog தான். இதை வந்து ஷேர் பண்ணி எடிட் பண்ணாமே ரொம்ப நாளாக கடந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்காவது இதை வீடியோ அப்லோட் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு நான் வீடியோவுமே எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா 1 இயரில் எடுத்த வீடியோ. 1 இயருமே ஆச்சு. கற்பக விநாயகர் கோவில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் அப்படின்றனால நான் சொல்லலை. இது வந்து வந்திருக்கவங்களுக்கு வந்து ஒரு புதுவிதமான வித்தியாசமாக தெரியும். முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கூரை மாதிரி அமைச்சிருக்காங்க. உள்ளே போனோம் அப்படின்னா சாமியை பார்க்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. சுற்றி ஆம்பிஷன் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே மைல்டாக இருந்துச்சு. கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு ஒரு கோயில் வந்து ஒரு ஒரு விதமாக இருக்கும். அதே போல் தான் இந்த கோயில் பிள்ளையார் கோயிலுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சில பேர் வந்து இதை விரும்புவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு கோயிலும் ஒரு ஒரு வைப்ஸை நமக்கு கொடுக்கும் மனசில். ஸோ இந்த கோயிலுமே எனக்கு ஒரு வைப்பை கொடுத்தது, நல்ல வைப்பாக கொடுத்ததுன்னு சொல்லலாம். இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சுற்றி தென்னை மரமாக பார்த்திங்கன்னா மரத்தோட நல்லா இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பிளேஸுமே பார்க்குறதுக்கு. பார்க்கிங் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே பார்க்கிங். உங்களுக்கு தெரியும் வீடியோவில் பார்க்குறதுக்கே நிறைய பேர் வந்துருந்தாங்க. நாங்கள் வந்து மார்னிங் ஏர்லி மார்னிங்கே கிளம்பி போயுமே இவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. கூட்டமாக தான் இருந்துச்சு. சண்டேலாம் போகாதீங்க, ஸோ ரொம்பவே கூட்டமாக இருக்கும். இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா மலைகளாக தெரியுது பார்த்தீங்களா. நான் இதை கொஞ்சம் வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு நான் பைக்கில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு பைக்கில் தான் போயிருந்தோம் இங்கேருந்து. சுற்றி காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுக்கணும் அப்படின்றனாலே நான் சுற்றி காமிச்சேன் வீடியோவில். இது பார்த்திங்கன்னா சுற்றி மலையாக இருக்குது இல்லையா, இந்த மலையிலே வந்துட்டு அந்த விநாயகரோட வந்து செதுக்கி சிலையாக வச்சுருக்காங்க. இது ஒரு புது வித்தியாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக என்னோடய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா பிள்ளையார்பட்டிக்கு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கோவில் கோவிலாக டூரிஸ்ட்டு போக பிடிக்கும்? ஸோ எனக்குமே பிடிக்கும். எந்த பிளேஸ் போகணும், எங்கே ஊருக்கு போகணும் அப்படின்னாலே ஒரு கோவில் கோவிலாக போக தான் எனக்கு பிடிக்கும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா இதை விட பிடிக்கும். நான் வந்து கேலி சில டைமில் வந்து கேலி பண்ணுவேன், நீங்கள் சாமியார் இல்லாதனால வந்து இந்த மாதிரி கோயிலுக்கு தான் போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கோவிலையுமே சுற்றியாச்சு. சுற்றிட்டு சும்மா ஒரு வியூஸ் மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். இவ்வளோ வியூஸ் இருந்தது பார்க்குறதுக்கு. அதோட கோபுரமாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. முன்னாடி வந்து அன்னாச்சி பழம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நான் பார்த்தேன், பட் நான் வாங்கலை. சும்மா சுற்றி காட்டலாமேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த கோயில் போயிருந்தது வந்து குன்றத்தூர் முருகன் கோயில். குன்றத்தூர் முருகன் கோயில்னு சொன்னாலே முருகன் லவர்ஸ்லாம் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய முருகன் லவர்ஸ். ஏன்னா வாட்ஸ்அப்பை தொட்டோம் அப்படின்னாலே மார்கழி மாதமாக இருக்கட்டும், மோஸ்ட்லி வந்து வாட்ஸ்அப்லேயே அதிகமாக போடுற ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்தா முருகன் ஸ்டேட்டஸ் தான் நிறைய பேர் போடுறீங்க. பட் அன்றைக்கி முருகன் கோயில் போயிருந்தோம். அதாவது பிள்ளையார்பட்டி போயிட்டு நெக்ஸ்ட் அங்கே முருகன் கோயில் போயிருந்தோம். முருகன் கோயிலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த படிகள்லாம் கொஞ்சம் ஏறுறதுக்கெலாம் ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா படிகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு.
இன்னொரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் இருக்கிற யானை இருக்குது இல்லையா, இது வந்து இப்போ இல்லை. நான் எடுக்கும்போது வந்து இந்த யானை இருந்தது. இப்போ ஒரு விபத்தால் இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்தது இல்லையா, குன்றத்தூர் கோயிலில் உள்ள யானை இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்பவே சேடாக இருந்தது இந்த யானையை பார்க்கும்போது. ஜஸ்ட் ஞாபகம் வந்தது, அதனால் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன்.
வீட்டில் எதுவும் ஒன்றும் கிடையாது. இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. இதுவுமே என்ன சொல்கிறது, அன்றைக்கி வந்து பிளானிங் தான், பிளான் பண்ணி நாங்கள் வந்திருந்தோம். கற்பக விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையார்பட்டி போயிட்டு நெக்ஸ்ட்டு குன்றத்தூர் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி டே ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. மேலேருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கிளைமேட் எல்லாமே சூப்பராக தெரிஞ்சிச்சு. வியூஸ் எல்லாமே ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த குன்றத்தூர் முருகன் கோயிலை காமிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. அனிதா சம்பத் வந்துட்டு அந்த அக்காவுமே இங்கே தான் வீடு கட்டியிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது ஞாபகம் வந்துச்சு. வீடு நமக்கு அட்ரஸும் தெரியாது, ஸோ போகவும் கிடையாது. ஸோ லைட்டாக சொல்லிக்கிட்டேன் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு காமெடியாக இருந்துச்சு எனக்கே. நிறைய பேர் செல்ஃபி வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க இங்கேருந்து. ஸோ நாங்களுமே ஒரு செல்ஃபி வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு சரின்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸில் நடக்கிற மாதிரி ஒரு மெமரிஸ்க்காக ஒரு வீடியோவுமே எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இந்த மெமரிஸ் வந்து திரும்ப வந்து க்ரியேட் பண்ண முடியாது இல்லையா. நான் ஸோ மோஸ்ட்லி நான் வீடியோஸ் போடுறது, வீடியோஸ் எடுக்கிறது எல்லாமே யூடியூப்பில் சேனலில் வந்து நான் போடுறது எல்லாமே வந்து ஒரு மெமரிஸ்க்காக மட்டும்தான் அந்த யூடியூப் சேனலை வந்து நான் க்ரியேட் பண்ணேன். ஸோ உங்களுக்கும் ஃப்ரீயாக இருந்துச்சு, ஃப்ரீயாக இருந்தீங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வேணும், ஸோ போர் அடிச்சது அப்படின்னா எங்களோட சேனலை பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்மளோட சேனலில் வந்துட்டு கிவ் அவேமே போயிட்டுருக்கு, நீங்கள் கலந்துக்கோங்க. ரொம்ப கம்மியான மெம்பர்ஸ் தான் வந்து இதில் ஷேர் பண்ணிகிட்ருக்கீங்க நிறைய எனக்கு இன்ஸ்டாகிராமில். ஸோ வந்து உங்களுக்கு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே, இந்த விளாகுமே இதோட முடியுது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, thanks for வாட்சிங்.